இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் மேற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே எனக்குரியதை நான் பற்றிக்கொள்ள எனக்கு துணை செய்வாராக. முடிச்சு ஆண்டவர், நீ எனக்கு கொடுத்த ஒவ்வொன்றையும் நான் பற்றிக்கொள்ள எனக்கு உதவி செய்யும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி வெளிப்படுத்தின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, உங்களுக்குள்ளதை நான் வருமளவும் பற்றி கொண்டிருங்கள். அன்பானவர்களே, தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை வரங்களை, ஆவியின் வரங்களை, அனுக்கிரகங்களை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். என்ன சொல்லுகிறார்? உனக்கு கொடுத்த கிருபைகளை, உனக்கு கொடுத்த ஆவியின் வரங்களை, உனக்கு கொடுத்த அழைப்பை பிடித்து கொண்டு வருவளவும் விவசாயிராத, ஸ்டாப் பண்ணிராத, அதை பற்றி கொண்டிருக்கணும், அதை பிடித்து கொண்டிருக்கணும். சிலர் ஓட்டத்தை பாதியிலே டயர்டாகி முடிச்சிட்டோம். சிலர் போகக்கூடாதவர்களாய் விடாய்த்தவர்களாய் நின்று போனார்கள். சிலர் ஆரம்பிக்கவே இல்லை. வசனம் சொல்றது, உனக்கு நான் கொடுத்ததை நான் வருமளவும் பற்றி கொண்டிரு. சிலர் கொண்டு போய் புதைத்து வைத்து விட்டார்கள். ஹல்லேலூயா. ஒரு நாள் வரும் பொழுது நிச்சயமாக கணக்கு கேட்பார். புதைத்து வைத்தவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். பாதியில் நிறுத்தினவர்கள் கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். ஹல்லேலூயா. எவனொருவன் தன்னுடையதை எடுத்து தனக்கு தேவன் கொடுத்தவைகளை கொண்டு முடிவு பரியந்தம் இந்த ஓட்டத்தை ஜெயத்தோடு ஓடுகிறானோ, பவுல் சொல்லுகிறார், பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லோரும் ஓடுவார்கள், ஒருவனுக்கு தான் பந்தய பொருள் கிரீடம் கிடைக்கும். ஆனபடினால் நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். எப்படி பெற்றுக்கொள்ளத்தக்க? தேவன் கொடுத்த அந்த வரைமுறைகளை வைத்து, தேவன் வைத்த அந்த வழியில, தேவன் சொன்ன விதமாய் ஓடுகிறவனுக்கு பாருங்க, விதிமுறைகளை மீறி ஓடுகிறவன் ஜெயித்தாலும் அவனுக்கு பந்தய பொருள் கிடைப்பதில்லை, கிரீடம் கிடைப்பதில்லை. சில பேர் ட்ரெக் மாதிரி ஓடுவாங்க தான், அவங்களுக்கு கிடைக்காதது ட்ரெக்லேயே ஓடணும். விதிமுறைகளை மூ மீறி ஜெயிக்கிறவர்களுக்கு பந்தய பொருள் கிடைக்காது.
பாக்ஸிங் அடிக்க போனால் அதில் ஒரு சில விதிமுறைகள் இருக்கிறது. கிரிக்கெட் விளையாட போனால் விதிமுறைகள் இருக்கிறது. ஓட்ட பந்தயத்துக்கு போனால் அதில் விதிமுறைகள் இருக்கிறது. அந்த விதிமுறையை மீறி அவன் முதலாவது இடத்துக்கு வந்தாலும் அவனுக்கு பந்தய பொருள் கிட்டாது, கிடைக்காது. ஹல்லேலூயா. அப்ப தேவன் உங்களுக்கு வைத்த அந்த விதிமுறையின்படி நீங்கள் அவர் கொடுத்த கிருபையை கொண்டு, அவர் கொடுத்த வரத்தை கொண்டு, அவர் கொடுத்த வல்லமையை கொண்டு, அவர் கொடு அவர் அழைத்த அழைப்புல ஓடும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கான கிரீடத்தை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். அதான் அவர் சொல்லுகிறாரு, உனக்குள்ளதை பற்றிக்கொள், அதை மறந்துடாத. உன்னை அழைத்த பொழுது தேவன் சொன்னதை மறந்துடாத. உன்னை அபிஷேகித்த பொழுது தேவன் சொன்னதை மறந்துடாத. உன்னை பயன்படுத்தின பொழுது தேவன் சொன்னதை மறந்துடாத. இதை பற்றி கொண்டோடும். ஹல்லேலூயா. ஆயத்தமா கண்களை மூடிச்சொல்லும், ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த ஒவ்வொன்றையும் பிடித்து கொண்டு இந்த ஓட்டத்தை முடிக்க எனக்கு உதவி செய்யுங்க. என்னை கேட்கிறவர்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.